அமெரிக்காவில் படிப்பதற்காக விசாவுக்கு விண்ணப்பித்த வெளிநாட்டு மாணவர்களின் விண்ணப்பங்களை இனி பரிசீலிக்க வேண்டாம் என அதிபர் டிரம்ப் உத்தரவிட்டுள்ளார். இதனால் அமெரிக்காவில் படிக்கும் கனவில் இருந்த பல இந்திய மாணவர்கள் நெருக்கடிக்கு உள்ளாகியிருக்கின்றனர். அமெரிக்காவில் படிப்பதற்காக விசா விண்ணப்பித்துள்ள சர்வதேச மாணவர்களின் சமூக ஊடக கணக்குகளை ஆய்வு செய்து அவர்களின் செயல்பாடுகள் திருப்திகரமாக, அதாவது அமெரிக்காவின் கொள்கைகளுக்கு ஆதரவாக இருந்தால் மட்டுமே அவர்களின் விசா விண்ணப்பங்கள் ஏற்க வேண்டும் என உலகம் முழுக்க உள்ள அமெரிக்க தூதரகங்களுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இதன் முதல் படியாக தற்போதைக்கு புதிய விசா விண்ணப்பங்களை ஏற்க வேண்டாம் என உத்தரவிடப்பட்டுள்ளது.
Prouder, freer, and greater than ever before.
காசா போரில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் படிக்கும் வெளிநாட்டு மாணவர்கள் சிலர் கருத்துக்களை வெளியிட்டதும் போராட்டங்களில் இறங்கியதும் தனது வெளிநாட்டு கொள்கைக்கு ஏற்பட்ட அச்சுறுத்தலாக ட்ரம்ப் பார்க்கிறார். இது தொடர்பாக அந்த வெளிநாட்டு மாணவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தாலும் இனிவரும் நாட்களில் அப்படியொரு சம்பவம் நடக்கக்கூடாது என்பதற்காக சமூக ஊடக கணக்குகளை ஆய்வு செய்யும் நடவடிக்கையை ட்ரம்ப் தொடங்கியிருக்கிறார் என கூறப்படுகிறது.
As we make our nation stronger, prouder, freer.